Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னா நண்பர்களே, நம்ம தோட்டத்தில் தான் இருக்கிறோங்க, பருத்தி காட்டில். சில பேர் தோட்டம்னு சொல்லுவாங்க, சில பேர் காடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஈரோடு கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பருத்தி காடு, சோளக்காடு, கரும்பு காடு, இந்த மாதிரி தான் நண்பர்களே நம்ம சொல்லுவோம். இந்த வருஷம் பருத்தியில் ஒன்றும் சரியில்லை நண்பர்களே. நாங்களே ஒரு ஒரு ஏக்கரை பருத்தி போட்டிருந்தோம். பருத்தி போட்டுங்க ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணி இப்போ தான் ஒரு பாஞ்சாயிரம் எடுத்துருக்குறேங்க. இன்னும் பாஞ்சாயிரம் என்றைக்கு எடுக்க போகிறேன்னு தெரியல. எல்லாம் நோவு உழுவுதுங்க. மருந்து அடித்து மூணு மருந்து நாலு மருந்து அடிச்சுதுங்க. இருந்தாலும் எல்லாம் நோவு. புல்லை பாருங்க, செடிக்கு மேலே புல்லு வந்து நிற்கிது. அப்புறம் எப்படி இருக்குது நண்பர்களே? செடிக்கு மேலே இந்த அளவுக்கு புல்லு வந்ததுன்னா பருத்தி எப்படி வெடிக்கும்? வெடிச்சதுனால எல்லாமே வந்து கொட்டு பருத்தியாக இருக்குது. தெரியுதுங்களா நண்பர்களே? வருங்கால விவசாய விவசாயத்துக்கு யாருமே நண்பர்கள் யாரும் வர்றதில்லைனாலும் இதுதான் காரணம் நண்பர்களே. ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ணோம்னா ஒரு பாஞ்சாயிரரூவா அதில் எடுக்கிறதுக்குள்ள போகும்போது ஆயிடுது. அப்புறம் போட்ட முட்டுவலி காசு நம்ம எடுக்க முடியறதில்ல. அதனால தான் நண்பர்களே இப்போ நான் வருங்கால இளைஞர்கள்லாம் யாரும் விவசாயத்தை நோக்கி யாரும் வர்றதில்ல. காசு போட்டால் எங்கேப்பா காசு வர மாட்டேங்குது, லாஸ் ஆகி போகுது அப்படின்னு யாருமே விவசாயத்துக்கு வந்து வர்றதில்ல. அதனால் இந்த நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து ஏதோ ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து ஒரு இந்த விவசாயத்தை வந்து முன்னெடுக்கணும்னு நான் வந்து இந்த வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஏக்கருக்கு எவ்வளோன்னு பார்த்து கொடுங்க. விலையும் அது இல்லை, விலையும் வந்து சரியான விலை விலை இல்லை. விலை விளைய வச்சவனுக்கு விலை இல்லை. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குதுங்க நம்ம விவசாயமெல்லாம். இப்படியே போச்சுன்னா நம்ம நைன்டிஸ் ஜென்ரேஷனும் விவசாயத்தை கையில் விட்டோம் நண்பர்களே. இப்போ வர்றது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னெல்லாம் வந்து nineties kids, twenty twenty one kids எல்லாம் வந்து இனிமேல் விவசாயத்தை பண்ணுறது வந்து அவ்வளோ யாருக்குமே விவசாயம் தெரியாதுங்க. பண்ணுறத விடங்க விவசாயம் வந்து யாருக்குமே தெரியாது போயிடும். நம்மளாலே முடியலைங்க, நம்மளே போட்டு இது எடுத்து கொண்டாந்து சேர்த்த முடியலைங்க. இப்போ two K kids, twenty one kids, twenty two kids எல்லாம் அவங்களுக்குலாம் எதுவுமே தெரியாதுங்க விவசாயத்தை பற்றி. நமக்கு தெரிஞ்ச ஆளுங்களே வந்து விவசாயத்தில் ஜெயிக்க முடியல நண்பர்களே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே ஓகே, வணக்கம் பாப்பா. Bye bye, tata, see you.